பாகிஸ்தானுக்கு யமனாக மாறிய will young and knock அவுட்டான பாகிஸ்தான், அதாவது முதல் சுற்றிலிருந்து முதன் முறையாக ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு வெளியேறி இருக்காங்க பாகிஸ்தான். அவங்க சொந்த மண்ணில் வந்துட்டு மண்ணை கவியிருக்காங்க என்று சொல்லலாங்க. பற்றி எரிந்த மைதானம் கலவரம் ஆயிருச்சு. அதாவது உங்களுக்கே தெரியும், தோல்வியை தாங்கிக்கிற மாட்டாங்க பாகிஸ்தான் ஃபேன்ஸ். ஓகேவா, மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டுருச்சுங்க. ரசிகர்களுக்குள்ளேயே மிகப்பெரிய ஃபைட்டு, சேரை தூக்கி எறிய ஆரம்பிக்க அண்டு வீரர்கள் மேலே எறிய ஆரம்பிக்க அண்டு செக்யூரிட்டி கார்டு வந்துட்டு ஃபேன்ஸை தடுக்க, செக்யூரிட்டி கார்டு போலீஸே அடிக்க மிகப்பெரிய லெவலில் கலவரம் ஆகிவிட்டது என்றே சொல்லலாம். பற்றி எரிந்த மைதானம், வீரர்கள் வந்துட்டு குடு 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 குடுன்னு ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஓடிட்டாங்க என்றே சொல்லாங்க. அப்படி என்ன நடந்தது நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பியன் லீக் தொடர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மினி உலகக்கோப்பைன்னு சொல்லுவாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு Feb 19 Pakistan vs New Zealand மோதுறாங்க. ஓகேவா, ஒரு மேட்ச் தோத்தாலும் நம்ம நாக் அவுட்டு தான். குறிப்பாக பாகிஸ்தான் தோக்கவே கூடாது. அதற்கு காரணம் என்னென்னா, ஏ குரூப்பில் நாலு டீம் குவாலிஃபைடாக இருக்காங்க. ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று நியூசிலாந்து, இந்தியா, பங்களாதேஷ். ஓகேவா, இந்த 4 டீமில் 2 டீம் தான் குவாலிஃபைட் ஆவாங்க. ஏ குரூப்லேயும் சரி பி குரூப்லேயும் சரி தனித்தனியாக 4 டீம் இருப்பாங்கன்னு வைங்களேன். ஓவரால் 8 டீமுங்க. இந்த ஏ குரூப்பில் தான் இப்போ பாகிஸ்தான் வந்துட்டு 320 ரன் யமனாக அமைஞ்சது. வில் யங்கு தாங்க ஏறத்தாழ ஒரு சதம் அதிவேகமாக அடிச்சிட்டாரு. அண்ட் லேதம் வந்துட்டு சதம் அடிக்க முதல் பேட் பண்ணிய நியூசிலாந்து வந்துட்டு பிரிச்சுட்டாங்க. 320 ரன் ஸ்கோரை போட்டாங்கன்னு வைங்களேன் 50 ஓவரில். சரி, பாகிஸ்தான் சொந்த மண்ணு தானே, ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சா, ஆனால் சரக்கு இல்லைன்னு தாங்க சொல்லணும். சரக்கு இல்லைன்னா அதாவது வேல்யூ கிடையாது. ஓகேவா, babar azam, rizwan இவங்க 2 பேரை தவிர பேட்ஸ்மேனே இல்லைங்க. எல்லாருமே கலட்டு பயலுங்க, அந்த பழைய ஆளுகள்லாம் கிடையாது. ஓகேவா, ஏதோ அரசியல் பண்ணி கவுத்து போட்டாங்கன்னு வைங்களேன், கரப்பாம்பூச்சி மாதிரி. இந்த 2 பேர் தான் இருக்காங்க. இந்த 2 பேரை வச்சு என்னங்க மிகப்பெரிய தொடரை வின் பண்ண முடியுமா? பேர் சொல்கிற மாதிரி எல்லாத்துக்குமே தெரிகிறது இவங்க 2 பேர் தான். இவங்க 2 பேருமே இப்போ சமீப காலமாகவே ஆம வேகத்தில் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் ஆம வேகத்தில் டிரைவர் உருட்டுவியாயான்னு 320 ரன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இடையில இடையில santner 2 விக்கெட் எடுக்க அண்டு ஓர் கிரேவா அவர் 2 விக்கெட் எடுக்க, நியூசிலாந்து பவுலர்ஸ் வந்துட்டு மேலே ஏறி உட்காந்துட்டாங்க. இவங்க டெஸ்ட் மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி விளையாண்டாலே எதிரணிக்கு வந்துட்டு சாதகமாகி போயிடும். அதான் சங்கு ஊதி விட்டாங்கன்னு வைங்களேன். அபார வெற்றிங்க. 100 ரன்னுக்கு மேலே வந்துட்டு இமாலய வெற்றி என்றே சொல்லலாம் நியூசிலாந்து. இதன் மூலம் முதல் அணியாக சாம்பியன் லீக் ட்ராஃபியில் வந்துட்டு நியூசிலாந்து குவாலிஃபைடு ஆயிருக்காங்க ஏ குரூப்பில். அண்ட் டீம் இந்தியாவும் குவாலிஃபைடு ஆயிருவாங்க. எப்படி ப்ரோ அடித்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஸிங்க, ஈஸி ஜிஜிபி. நாளைக்கு டுமாரோ பங்களாதேசத்தோட டீம் இந்தியா போகிறாங்க. மரண ஃபார்மில் இருக்காங்க. ஓகேவா, அண்ட் rohit sharma செம்ம ஃபார்மு, விராட் கோலி சொல்லிக்கிட்டே போகலாம் செய்யற. ஏன்னா சமீபத்தில் இங்கிலாந்தை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அண்டு மிகப்பெரிய செய்கை காத்திருக்கு. பங்களாதேஷை ஒரு பூச்சி மாதிரி நசுக்கி விட்டுருவாங்கன்னு வைங்களேன். நெட் ரன் ரேட் ஏறிடும் இந்தியாவுக்கும். அண்ட் இவங்களுக்கும் நெட் ரன் ரேட் பல மடங்கு ஏறிடுச்சு நியூசிலாந்துக்கு. இனி பாகிஸ்தான் வந்துட்டு இந்தியாவை ஜெயிச்சால் மட்டுமே குவாலிஃபைட் ஆக முடியும். அது நடக்காத காரியம். அப்படி இல்லைன்னா நியூசிலாந்தும் இந்தியாவும் பங்களாதேஷ் கிட்ட மோசமாக தோக்கணும். இதுவும் நடக்காத காரியம். இந்த ரீசனால் அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு வெளியேறிட்டாங்க என்றே சொல்லாங்க. பாகிஸ்தான் கண் கலங்கிட்டாங்க. பட் யாருமே எதிர்பார்க்கல. நல்ல ஃபார்மில் தான் இருந்தாங்க.
பட் பாகிஸ்தான் அவங்க சொந்த மண்ணில் முதல் அணியாக வெளியேறி இருக்கிறது. யாருமே எதிர்பார்க்கல, எந்த ஒரு கிரிக்கெட் ஃபேன்ஸுமே எதிர்பார்க்கல.